ஆமாம், பொதுவாகவே மகர ராசிக்காரங்க எங்கேயாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டுறாங்கன்னா, ஆசைப்பட்டேன் சார், அநியாயமாக போச்சு, இப்படி சொல்லுகிற மாதிரியான முடிவுகள் எடுப்பதில் சிறந்தவர்கள். அதை இந்த ராகு இப்பொழுது பக்கத்தில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் ஆசையை தூண்டுறது, ஊட்டி விடுறது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் இவங்களுக்கு நிறைய வர்றதை பார்க்கலாம். இப்போ சார் சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதே என்னது? வாக்குஸ்தானம். அதே மாதிரி குடும்பஸ்தானம், குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வரவு செலவுகள், இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல வருகிறது. அங்கே போய் தான் ராகு உட்கார்றாரு. வீட்டுக்குள்ளே பிரச்சனை பட்டுக்காமல் இருக்கிறது இருக்கிற மாதிரி கொண்டு போகிறது ஒரு நேர்த்தியை கடைப்பிடிச்சிட்டாலே உண்மையாகவே இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சாதுரியமாக இந்த வருஷத்தை ஓட்டிடலாம். ரெண்டாவது, எட்டாம் இடத்துல போய் கேது அமர்கிறார். இந்த எட்டாம் இடம் என்பது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். அப்போ பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியில் நிச்சயமாக தகராறு, பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், ஏதாவது ஒரு வகையில் இழப்புக்கள், இப்படிப்பட்ட அம்சங்களை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆகையினால் கட்டுப்படுகிற பிள்ளைகளாக இருந்தால் ஒத்து போகிற மாதிரி கூட நில்லுங்க. கட்டுப்படாத பிள்ளைகளாக இருந்தால் வீட்டை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா நிம்மதி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.